ஏசிகேஸ் முறை மூலம் பணம் செலுத்தப்பட்ட புல்வெளியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயின் பொட்டலத்தை எடுத்துச் செல்ல வந்த இளைஞர் ஒருவர் ஹட்டன் போலீஸ் பிரிவின் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். ஹட்டன் பகுதியில் நடைபெற்ற மற்றொரு சோதனையை தொடர்ந்து ஹட்டன் பொகவந்தலாவு பிரதான வீதியில் உள்ள டிகோயா தேயிலை தொழிற்சாலைக்கு அருகில் இருந்து இரண்டு இளைஞர்கள் மீது போலீஸ் அதிகாரிகள் சந்தேகம் கொண்டனர். இளைஞர்களின் நடத்தை சந்தேகத்துக்குரியதாக இருந்ததால் போலீசார் சுற்றுவட்டார பகுதியை சோதனை செய்தபோது பிரதான வீதியின் அருகில் உள்ள புல்வெளியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயின் பொட்டலத்தை கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் ஹட்டன் டெகோயா பகுதியைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. மேலும் இளைஞன் ஏசிகேஸ் அமைப்பு மூலம் ஆறாயிரம் ரூபாய் செலுத்தி போதைப்பொருள் பொட்டலத்தை வாங்கியிருப்பது விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஹட்டன் போலீஸ் பிரிவு ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரரை கைது செய்வதற்காக இளைஞனின் தொலைபேசி தரவுகளை ஆய்வு செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.